வயசுல பெரியவர் யாரும் சமையலே வயசுல பெரியவர் கூடுந்த வயல புத்திர சிறந்த
கூடு சமையல
எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர். வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர். வந்தனம் ஐயா, வந்தனம் ஐயா, வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பாரு வெந்தனம் விழுந்துக்கிட்டு நக்குடா நிவினே. வந்தனம் ஏன் வந்தனம் மனுஷனம் பல குந்தனம் வந்தனம் ஏன் வந்தனம் வந்தவங்க எல்லாம் உட்காருங்க. வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம். மாப்பிள்ளை சக்தி சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா கேளுங்க. சந்தனத்தை பூசுங்க, இடிச்சுக்கிட்டு பாடுங்க. விசிறிதாரு வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க. விசிறிதாரு வீசுங்க, வெத்தலை போடுங்க. வெத்தலையினா ஐயா, வெத்தலையினா ஐயா, வெத்தலை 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 வெத்தலை. அவர் கொடுக்கிற சம்பளம் எனக்கு பத்தல. வெத்தலையின வெத்தல மதுரையில வெத்தலை, வெத்தலையின வெத்தலை திருப்புவன வெத்தலை, வெத்தலையின வெத்தலை மானாமதுரை வெத்தலை, வெத்தலையின வெத்தலை பரமக்குடி வெத்தலை, வெத்தலையின வெத்தலை ராமநாடு.
வந்த பொழப்பு.
மைக்க வச்சுட்டேன், நீ பேசிட்ட.
நீ மேடைக்கு வாடா, இந்த இடத்த விட்டு இருப்போம். அண்ணா நீங்களே உட்காருங்க.
ஐயா கச்சேரி என்ன பாடுங்க, நாளைக்கு வைப்பாங்க ஐயா.
என்ன பாட கூப்பிட்டா என்னடா வெத்தலை வித்துக்கிட்டு இருக்கீங்க வந்து நீ? நல்ல ஆளை குடும்பியும் பாருங்க, ஏன்னா மண்டையில சிலேபி.
என்னடா பாடகரை கூட்டியதுன்னா ரெவடி பயில கூட்டி வந்து அடிக்கிறாங்க விரட்டிக்கிட்டு.
நீ என்னடா கையில நாய் துரத்த குச்சி வச்சிருக்க மாதிரி வச்சிருக்க, என்னடா அது?
உங்க இதுதான் சொல்ல மாட்டேன், செஞ்சு விடு.
அவர் குச்சி சின்னதா இருக்குன்னு இவர் ஒரு பெரிய குச்சி எடுத்திருக்கிறாப்புல.
ஆமா, என் குச்சி பின்னாடி, உங்களுக்கு பின்னாடி நிக்கிறாங்க.
அப்படித்தானே சாமி? சும்மா இருங்க சாமி, வெக்கப்பட வைக்காம.
என்னங்க தப்பா சொல்லி இப்படி அடிக்க வர்றீங்க?
வெத்தலை விற்கலாம், ரைட்டு தான்.
உங்களோட நான் அண்ணே ஐயா அந்த கச்சேரி பேசினால யாருங்க ஐயா?
யார்? முருகேசன் சார் தான்.
இல்ல ஊருக்காரக்காரனே.
எல்லாரும் ஊருக்காரங்க தான்.
அண்ணே, ரொம்ப வேணாமண்ணே, ஒரு 1000 ரூபா மட்டும் கொடுங்கண்ணே.
எதுக்கு?
பெட்ரோல் போட்டு கார்ல கிளம்பிடுறேனே.
கிளம்பு கிளம்பு.
உங்களோட நான் கச்சேரி பண்ணி சலுப்புட
சலுப்புடவா?
ஏன் சாமி கோவம்?
என்னங்க தப்பா சொல்லிவிட்டு என்னை அடிக்க வர்றீங்க?
என்ன சாமி ஒரு மணி நேரம் வெத்தலை வத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாக்கியெல்லாம் யார் வைக்கிறது?
கூட செத்த நேரம் கூட கச்சேரி பண்ணுவோம், அதை பத்தி ஒண்ணும் இல்ல.
சரி.
நான் எங்க திருப்புவனத்துல வண்டி எடுத்தேன்.
சரி.
நேரா வண்டி எடுத்து மானாமதுரை வந்தேன்.
சரி.
மானாமதுரை வந்தோன்னா பரமக்குடி வந்தேன்.
சரி.
பரமக்குடி வந்தோன்னா திருப்பி நான்
ஏய், இதை பத்தின கிறுக்கு போய் மதிக்குதா உனக்கு?
என்ன?
நீ எங்க வந்த எனக்கு என்னடா?
போன ஊர்ல மதிக்கணுமா இல்லையா?
அதுக்கு
இன்னைக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
ஆ.
அருமையான மக்கள்.
சரி.
ஆம்பளை எல்லாம் அருமையா உட்காந்து கைதட்டி சிரிச்சாங்க.
ஆ.
இந்த பொம்பளை எல்லாம் நல்லா செய்வன வச்ச மாதிரி கிருன்னு இருந்துச்சுங்க.
ஆ.
பொம்பளை தான் உனக்கு சப்போர்ட் பண்ணியே சிரிச்சிச்சு. நல்லா விளக்க மாத்திர வாங்கிட்டு வர போறோம், எனக்கு என்ன?
போதுமாப்பா, பொம்பளை எல்லாம் நம்பி கச்சேரி வேணாலும் பொழந்து.
அது என்ன கணக்கு?
ஆம்பளையால கூட நம்பிடலாம்.
ஆ.
ஏன்னா சிங்கிள் எந்திரிச்சு ஒரு ஆளா வீட்டுக்கு போய் உருண்டுட்டு வந்துருவாங்க.
சரி.
ஆனா அந்த பொம்பளையால மட்டும் ஒரு ஆளா போகாது.
ஆமா, 10 பேர் கிளப்பிடுவாங்க.
10 பேர் எங்க உட்காந்து பாக்குற விஷயம் கிளம்பு, காலைல 100 நாளைக்கு போகணும், வாடி போவோம் அப்படின்னு கிளம்பிட்டு போயிடும்.
ஆ.
அதுக்காக தான் அது இருந்தாலும் பெண்களை மதிப்பேன்.
ஆ.
அதனால தப்பா வேணா சொல்லலாம் மாப்பிள்ள.
சரி.
என்னை அடிக்க வராதீங்க.
ஆ.
இன்னொன்னு முக்கியமா சொல்றேன்.
என்ன சொல்லுங்க?
ஒரு ஆம்பளையாளுக்கு துணை போங்க.
ஆ.
கப்பு தண்ணினாலும் வாங்கி தருவார்.
ஆம்பளையாளுக்கு துணை போய் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல சுவாமிகள்.
கிட்டி விளையாடலாம், கீந்து கிட்டி விளையாடலாம் ரெண்டு பேரும்.
சீ.
ஆமா, ஆனா இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும் போவாதீங்க.
நான் போவேன்.
அதுக்கு அந்த நண்டுக்காலுக்கு போவாதீங்க. அவளுக்கு துணை போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊறுகாய் மட்டும் கூட வாங்கி தர மாட்டான்.
ஆ. என்ன சொன்ன அப்படி சொல்றாரு சாமி?
அவளுக்கு
அவ புள்ள வாங்கி தருவாங்க.
அவளுக்கே ஊறுகாய் கிடைக்காம தானே.
நீங்க வாங்க சாமி, கோவமா போடாம வாங்க.
அதனால என்னை அடிக்காதீங்க.
சரி.
தப்பாலாம் சொல்லல. அந்த பிள்ளை வர சொல்லுங்களேன்.
என்ன ஓயாம பொம்பளை புள்ள வந்தா உங்களுக்கு வருமா?